பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். சரவணனுக்கு எப்ப பொண்ணு பார்க்க போனாலும் வீட்ல இருக்க எல்லாருமே கூட்டமா கிளம்பி போயிடுறாங்க. இந்த வாட்டி பார்த்த பொண்ணு வந்து சரவணன் கிட்ட சரவணன் மட்டும் தனியா தான் ஹோட்டலுக்கு வர சொல்லியிருந்தாங்க. ஆனா பொண்ணை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு சரவணனோட ஒட்டுமொத்த குடும்பமே கார்ல கிளம்பி கூடயே வந்துடுறாங்க. இதை பார்த்த பொண்ணு வந்து சரவணன் கிட்ட நான் உன்னை தனியா தானே வர சொன்னேன், ஏன் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிடுறாங்க. பாண்டியன் வந்து சரவணனுக்கு கொஞ்சம் கூட ஃப்ரீடமே கொடுக்காம எப்படியோ ஒரு வழியா கல்யாணம் பண்ணி வச்சிட்டார், தன்னோட கடமை முடிஞ்சிடும்னு நினைச்சு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் பாண்டியன் வந்து சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு போராடிட்டு இருந்தாருன்னா, இன்னொரு பக்கம் சக்திவேல் வந்து கல்யாணத்தை எப்படிதான் நிப்பாட்டுறதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் மத்தியில இன்னைக்கு சரவணன் வேற எனக்கு இனிமேல் கல்யாண வாழ்க்கையே வேண்டாம், நான் சாமியாரா போறேன்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருக்குமே ஒரு பயங்கரமான சாக்கை கொடுத்துறாரு. இதை கேட்டு கோமதிக்கு ஒரு செகண்ட் தலையே சுத்தி கீழே விழுந்துடுறாங்க. மேபி இது கனவா இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சரவணன் வந்து பாண்டியன் பேச்சை மீறி எதுவுமே பண்ண மாட்டாரு. அப்படி இருக்கிறப்ப அவர் சாமியாரா போறதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். ஒண்ணு இது கோமதியோட கனவா இருக்கும், இல்லைன்னா பாண்டியனோட கனவா இருக்கும். இன்னொரு பக்கம் ராஜி வந்து இப்பெல்லாம் மெல்ல மெல்ல பாண்டியன் குடும்பத்தோட ஒன்னா சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ராஜிக்கு சப்போர்ட்டா வீட்டுல மீனா செந்தில்னு சொல்லிட்டு கூட்டம் அதிகமாகிட்டே போகுது. வீட்டுல இருக்க எல்லாரும் ராஜியை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி கதிரும் கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்குவாருன்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.